Hey guys, welcome to my channel. Yes, இந்த கார், அதாவது சுசுக்கி செலூரோ கார் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் லீசிங்கோட நிற்கிது. இதுக்கு நீங்கள் அவர்கிட்ட கையில் பதிமூன்று லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் thirteen lakhs seventy five thousand நீங்கள் அவருக்கு அவருக்கு கையில் கேஷாக கொடுத்துட்டு மிச்சம் உங்களுக்கு ஐம்பத்தி நாலு மாதத்துக்கு லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குது. ஒரு மாதத்துக்கு எவ்வளோ படி ஐம்பத்தி நாலு மாதம் கட்ட வேண்டி இருக்குன்னு சொல்லியும், அப்படி கட்டி முடிஞ்ச பிறகு கையில் கொடுக்குற காசும் இந்த லீசிங் காசும் சேர்த்து இந்த காருக்கான மொத்த பெறுமதி எவ்வளவு வருமென்று சொல்லியும் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு அதிகமானவங்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போவே ஜஸ்ட் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு கட்டாயம் ஒரு லைக்கே பண்ணிட்டு வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. First இந்த காரோட மாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுசுக்கி செலிரோ இதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது ஒரு மேனுவல் கியர் இருக்கக்கூடிய ஒரு கார். அதோட பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்ச்கள் டேமேஜ்களும் இல்லாமல் நல்ல நீட்டான கண்டிஷனில் விற்பனைக்காக இருக்குது. உங்களுக்கு சீட்ஸ்லேருந்து ரூஃப், அப்புறம் ஸ்டேரிங், டேஷ்போர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான கீறல் ஒன்றுமே இல்லாமல் நல்ல நீட்டாக இருக்குது. வெளிப்பக்க தோட்டம் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் குட் கண்டிஷன், நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்குது. உங்களுக்கு பார்த்தோன்னே இந்த கார் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் இது லீசிங்கோட விற்பனைக்காக நிற்குது. இப்போ நாங்கள் லீசிங் அமௌண்ட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த காருக்கு நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் பதிமூன்று லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் அவருக்கு நீங்கள் கையில் கேஷாக கொடுக்கணுமென்று சொல்லியிருந்தேன். ஓகே, அப்படி கொடுத்துட்டு மிச்சம் ஐம்பத்தி நாலு மாதத்துக்கு இன்னும் லீசிங் காசு கட்ட வேண்டி இருக்குன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஓகே, இப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ படி கட்டணும்னு பார்த்தா எழுபத்தி மூவாயிரம் படி உங்களுக்கு ஐம்பத்தி நாலு மாதத்துக்கு இன்னும் கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, அப்படி எழுபத்தி மூவாயிரம் படி நீங்கள் ஐம்பத்தி நாலு மாதத்துக்கு நீங்கள் கட்டினீங்கன்னு சொன்னால் கட்டி முடியும் போது இதில் லீசிங் காசு மட்டும் நீங்கள் எவ்வளோ கட்டியிருப்பீங்கன்னு பார்த்தா முப்பத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் இதில் லீசிங் காசு மட்டும் நீங்கள் கட்ட வேண்டி இருக்குது. அதாவது ஒரு மாதம் எழுபத்தி மூவாயிரம் படி ஐம்பத்தி நாலு மாதத்துக்கு கட்டினீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ஒன்பது ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் நீங்கள் லீசிங் கட்ட வேணும். ஓகே, அதோட இந்த காருக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்க போகிறேன்னு சொன்னால் கொடுக்குற அமௌண்ட் எவ்வளோன்னு சொன்னேன்னு பார்த்தா உங்களுக்கு பதிமூன்று லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் என்று சொல்லியிருப்பேன்.
இந்த ரெண்டையும் கூட்டினா தான் இந்த காருடைய மொத்த பெறுமதி வரும். ஓகே, இந்த லீசிங் அமௌண்ட் முப்பத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ப்ளஸ் நீங்கள் அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு பதிமூன்று லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம். இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் மொத்த பெறுமதி ஐம்பத்தி மூன்று லட்சத்தி பதினேழாயிரம் வருது. ஜஸ்ட் ஒரு ஐம்பத்தி மூணு லட்சம்னு சொல்லுங்களேன். ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபா நீங்கள் லீசிங் காசு கட்டி முடியும் போது இந்த காருடைய பெறுமதியாக இருக்கும். என்ன ப்ரோ இந்த ப்ரைஸுக்கு இந்த ஆல்டோவா அன்னிச்சிங்கன்னு சொன்னால் எஸ், அவங்க சொன்ன ப்ரைஸை தான் சொல்லிங்கன்னு லீசிங் கூட வேறு இருக்குது. இதுலேருந்து நீங்கள் எப்படி ப்ரைஸ் குறைவாக நீங்கள் வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தை நீங்கள் குறைய கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணலாம். அதை போய் வாகனத்தை பார்த்து எதுவும் பிழை பிழைகள் எதுவும் இருந்துன்னு சொன்னால் அதை நேராக போய் பார்த்து அதை சொல்லி குறைகளை சொல்லி நீங்கள் குறைச்சி கேட்டு பார்க்கலாம் அவர்கிட்ட கையில் கொடுக்குற காசு. மற்றது லீசிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பத்தி நாலு மாதம் கட்ட வேண்டி இருக்கிறத உங்கள்கிட்ட கொஞ்சம் வசதி இருந்துன்னு சொன்னால் நீங்கள் அதை முப்பத்தி ஆறு மாதம், அதாவது மூன்று வருஷத்துக்குள்ள கட்டுற மாதிரி அல்ல ரெண்டு வருஷத்துக்குள்ள கட்டுற மாதிரி இருபத்தி நாலு மாதம் ஆக்கிட்டு மாதம் அதிகமாக காசு கட்டினீங்கன்னு சொன்னால் உங்கள் லீசிங் அமௌண்ட்டில் கொஞ்சம் குறைய சான்ஸ் இருக்குது. பட் இப்போ எக்கச்சக்கமான லீசிங் முறைகள் இருக்குது. இதை நீங்கள் குறைய இன்னும் இந்த லீசிங் அமௌண்ட்டை குறைய கட்டுற மாதிரி நீங்கள் ஃபுல் பேமெண்ட்டை நீங்கள் குறைய கட்டுற மாதிரி நீங்கள் கதைச்சு பார்க்கலாம். அந்த லீசிங் கம்பெனிக்காரங்களை நீங்கள் கண்டாக்ட் பண்ணி கதைச்சு பார்க்கலாம். ஓகே, இந்த கார் உங்களுக்கு வேணும்னுச்சிங்கன்னு சொன்னால் கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு இந்த காரை விற்பனை செய்திருக்கிறவங்ககிட்ட கண்டாக்ட் நம்பர் தாரேன். நேரடியாக கால் பண்ணி நான் சொன்ன விஷயங்களை விட இன்னும் அதிகமாக விஷயங்கள் நீங்கள் அவங்கள்ட்டையே கேட்கலாம். நேரடியாக கேட்டு இந்த காரை எடுக்கிறதுன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்து சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உடனடியாக அவங்களோட கண்டாக்ட் நம்பர் தாரேன். நேரடியாக கால் பண்ணி இந்த வாகனத்தை எடுக்கிற பற்றியை நீங்கள் இன்னும் அதிகமாக டீட்டெயில்ஸ் நீங்கள் அவங்கள்ட்ட கேட்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா இருக்கா லைக் பண்ணுங்கள்.